வணக்கம் உறவுகளே, இன்று நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால் யாழ் மாவட்ட சந்தைகளின் நிலவரம். அதாவது யாழ்ப்பாணத்தில் நான்கு பிரதான சந்தைகள் காணப்படுகின்றன. அத்தோடு யாழ் மாவட்டத்திற்கு மரக்கறி பொருட்கள், அதாவது உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துகின்ற ஒரு சந்தையாக கிளிநொச்சியும் இதில் காணப்படுகின்றது. அந்த வகையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் காணப்படுகின்ற சந்தைகளாக திருநெல்வேலி, மருதனாமடம், நெல்லியடி, சாவகச்சேரி, அதற்கு அடுத்தபடியாக கிளிநொச்சியையும் இந்த சந்தையில் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம்.
Like, share, comment.
இவற்றிலிருந்து தான் நமக்கு பிரதானமாக மரக்கறிகள், சிறிய சிறிய சந்தைகள், சில்லறை வியாபாரங்கள் மற்றும் பிரதான இடங்களுக்கு விநியோகிக்க யாழ் மாவட்டத்தில். அந்த வகையில் இந்த ஐந்து சந்தைகளின் விலை நிலவரங்களை நான் உங்களுக்கு தற்போது அறிய தர இருக்கிறேன். இது ஒரு புது முயற்சியாக இருக்கும். ஏனென்றால் உற்பத்தியாளர்கள் சந்தைகளின் விலை நிலவரங்களை அறிந்து தமது உற்பத்தி பொருட்களை சந்தைகளுக்கு எடுத்துச் செல்வதற்கு சுகமாக இருப்பதற்கும் இதனை தருகிறேன். அதற்கு அடுத்தபடியாக முதலாவதாக கத்தரிக்காய் தான் பிரதானமாக எல்லா மரக்கறிகளின் விலைகளையும் தீர்மானிக்கின்ற ஒரு பொருளாக காணப்படுகின்றது. அந்த வகையில் கத்தரிக்காயானது திருநெல்வேலியில் முந்நூறு ரூபாவுக்கும், மருதனாமடத்தில் இருநூற்றி ஐம்பது ரூபாவுக்கும், சாவச்சேரியில் இருநூற்றி ஐம்பது ரூபா, நெல்லியடியில் இருநூறு தொடக்கம் முந்நூறு ரூபாய்க்கு அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய, கிளிநொச்சியில் இருநூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கு அடுத்தபடியாக உருளைக்கிழங்கு இருநூறுவா திருநெல்வேலி, மருதனாமடம் இருநூற்றி இருபது, சாவச்சேரி இருநூறு, நெல்லியடி இருநூறு, கிளிநொச்சியும் இருநூறு, அதில் மாற்றமில்லை. பச்சை மிளகாய் நானூறுரூவா திருநெல்வேலியில், மற்ற இடம் முந்நூற்றி ஐம்பது மருதனாமடம், சாவச்சேரியில் நானூற்றி ஐம்பது ரூபா, நெல்லியடியில் இருநூற்றி ஐம்பது ரூபா. நெல்லியடியில் அநேகமான பொருட்கள் மலிவாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்றால் அங்கே உற்பத்திகள் அதிகமாக வருகிறது. ஏனென்றால் சாவச்சேரி பகுதி சந்தை, பருத்துறை, நெல்லியடி, உடுப்பிட்டி மற்றும் அச்சுவேலி பகுதி சந்தைகளிலிருந்து இங்கே அதிகமாக மரக்கறி வருவதால் நெல்லியடியில் மருதனாமடம் திருநெல்வேலி சந்தைகளை விட சற்று விலை குறைவாக காணப்படுது. அத்துடன் மரவள்ளி கிழங்கு நூற்றி அறுபது ரூபா போகிறது. அதே மாதிரி எல்லா கடையிலையும் அப்படி போகிறது. நெல்லியடியில் நூறுரூவா போகிறது.
கரட் பூசணி நூற்றி எண்பது ரூபா, நெல்லியடியில் நூற்றி ஐம்பது தான் போகிறது. அது மருதனாமடத்தில் நூறுரூவா விற்பனை ஆகிறது. வெங்காயம் வாழைக்காய் மற்ற காலங்களில் விலை குறைவாக இருந்தாலும் வாழைக்காய் இப்போது இருநூற்றி ஐம்பது ரூபா விலையில் போகிறது. நெல்லியடியில் மாத்திரம் இருநூறுவாக்கும் இருநூற்றி ஐம்பது ரூபாக்கும் விலையில். சின்ன வெங்காயம் இருநூற்றி ஐம்பது ரூபா போகிறது. மருதனாமடத்தில் முந்நூற்றி ஐம்பது ரூபா. பெரிய வெங்காயம் இருநூறுவா, இருநூற்றி இருபது நெல்லியடி, மருதனாமடம் இருநூற்றி ஐம்பது. பாகற்காய், அது பாகற்காய் பொறுத்தவரையில் அது விலை குறைவு, அது குறைவு. எல்லா காலங்களிலும் அது ஒரே சந்தை விலை தான் தீர்மானிக்கிறது. பாவக்காயை பொறுத்தவரை அது டாலர் பவுன்ஸுகளை போல நிற்கிறது. அது பாவக்காய் அஞ்சூறுரூவா தான் எல்லா இடம் போகிறது. நெல்லியடியில் மட்டும் நானூற்றி ஐம்பது, சாவச்சேரியில் அஞ்சூற்றி ஐம்பது. வெண்டைக்காய் நூற்றி அறுபது அவரேஜாக, கருணக்கிழங்கு நூற்றி எண்பது, பைத்தங்காய் முந்நூற்றி ஐம்பது, மருதனாமடத்தில் அஞ்சூறு போகுது. லீக்ஸ் அஞ்சூற்றி இருபது ரூபா, நெல்லியடியில் முந்நூறுரூவா, திருநெல்வேலியில் அஞ்சூற்றி இருபது, நெல்லியடியில் முந்நூறு. பீட்ரூட் முந்நூற்றி ஐம்பது, கறிமிளகாய் எண்ணூறுரூவா, மருதனாமடத்தில் ஆயிரம் ரூபா, மற்ற நெல்லியடியில் நானூறுரூவா போகுது. நெல்லியடி சந்தையில் அநேகமாக பொருட்கள் மலிவு விலை காணப்படும். ஏன்டா இங்கே உற்பத்திகள் அதிகமாக இருக்கிறது. வெண்டைக்காய் நூற்றி அறுபது தான், கருணக்கிழங்கும் நூற்றி அறுபது, பைத்தங்காய் முந்நூற்றி ஐம்பது, மருதனாமடத்தில் அஞ்சூறு, நெல்லியடி முந்நூறுரூவா. லீட்ஸ் முருக்கங்காய் நூறுரூவா, நூறுரூவா தான் அதில் விற்பனை விலை. இப்போது உற்பத்திகளும் திருக்கலாம். ஆனால் நெல்லியடியில் ஐம்பது ரூபா தொடக்கம் எழுபது ரூபா போகுது. சாவச்சேரியில் நூற்றி ஐம்பது ரூபா போகுது. போஞ்சி கத்தரி தம்புள்ள இருநூற்றி ஐம்பது ரூபா, நெல்லியடியில் அது போடப்படுது. கீரைப்பிடி எண்பது ரூபா செல்கிறது. தேசிக்காய் அறுநூறுவா. தேங்காய் ஒன்று நூறுரூவாவிலிருந்து நெல்லியடியில் அறுபது ரூபா தொடக்கம் நூற்றி இருபது ரூபா. ராசவள்ளி ராசவள்ளி முந்நூற்றி ஐம்பது ரூபா, நெல்லியடியில் நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கு ராசவள்ளி. வெங்காயப்பூ இருநூறுவா செல்கிறது. வெங்காயப்பூ உற்பத்தி இருப்பதனால் வெங்காயப்பூவின் அறுவடை நடந்து கொண்டிருக்கும். முள்ளங்கி நூறுரூவா, பொன்னாங்கண்ணி எண்பது ரூபா, வல்லுவாழை அறுபது ரூபா, ஈரப்பலா நூறுரூவா. இதுதான் இன்றைய சந்தை விலை நிலவரங்கள். இவ்வாறான வீடியோக்களை நான் தருவதன் காரணமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கொமெண்டில் சொல்லுங்க, இது சரியாக இருக்கிறது விலைகள். நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் இவ்வாறான வீடியோக்களை பதிவிடலாம் என்று இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.